ஒவ்வொருத்தரும் மெம்பர் தானே. ஒரு ஒரு மனிதன் குற்றம் செய்தாட்டும் நான் தண்டிக்கிறேன். தண்டனை இல்லாத இருந்தா திருந்த முடியாது. யார் தண்டிக்கணும்? குற்றம் செய்யாதவன் தண்டிக்கணும். இன்னைக்கு எப்படி இருக்குது பாருங்க. யாரோ ஒருத்தர் சொல்றாரு, அவன் ஒரு ஒரு அம்மையாரு வேலூர் ஜெயில இருந்து வந்தாங்க. சூப்பர் இனிஷியேஷன் வாங்கி பழகிட்டு வராங்க. ரொம்ப அறிவாளி. அவங்க சொல்றாங்க, சுவாமிஜி இதுல என்ன உண்மையை நான் கண்டுபிடிச்சேன்னா, குற்றம் குற்றவாளிகள் எல்லாம் வெளியில இருக்காங்க, குற்றம் செய்யாதவன் தான் உள்ள இருக்கான். இவன் செய்யற செய்யலன்னு சொல்லல, இந்த குற்றத்துக்கு அவன் செய்த குற்றத்துக்கும் பார்த்தா பத்து மடங்கு தெரியுது, அவன் வெளியில இருக்கான். எனக்கே பிடிக்கல.